Hi friends, welcome to my little world. இன்றைக்கி ஒரு வீடியோ முயல் குட்டியை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாடி தோட்டம், காய்கறி செடி, பூச்செடி, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பெட்ஸ் பற்றி அந்த மாதிரி வீடியோஸ் போடுவேன், டெய்லி போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. வீட்டில் சின்ன குழந்தைங்களுக்காக வந்து ஆசைக்காகவும் வந்து நம்ம முயல் வந்து இப்போ நிறைய பேர் வாங்குகிறாங்க. அந்த முயல் குட்டி வந்து 2 மாதம் அல்லது 3 மாதம் குட்டியிலேருந்து வாங்கினா நல்லது. அப்போ தான் அது குட்டியாகவும் இருக்கும், நம்மகிட்ட பழகவும் செய்யும். அதுக்கு கீழே 1 மாத குட்டியெல்லாம் வந்து நம்ம எடுத்து வளர்த்தோம் அப்படின்னா சில நேரம் அது வந்து நம்மகிட்ட நிற்காம போயிடும், நம்மகிட்ட இல்லை, நம்ம அது வந்து இறந்து போயிடும். அதனால் ஒரு 2 அல்லது 3 மாதம் குட்டி எடுக்கிறது சரியாக இருக்கும். அதே மாதிரி குட்டி வந்து 8 மாதத்துக்கு அப்புறம் வந்து நம்மகிட்ட மேல் ஃபீமேல்னு இருந்துச்சுன்னா அது குட்டி போட ஆரம்பிச்சிரும். முயல் வந்து 30 நாளில் குட்டி போட்டுரும். பிறந்த குட்டி முயல் வந்து 30 நாளில் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகிடும். அப்புறம் தானாகவும் சாப்பிட ஆரம்பிச்சிரும். 9-10 நாளில் தான் கண்ணையே திறக்கும். ஒரு 3 வாரம் வந்து குட்டி முயல் வந்து அம்மாட்ட தான் வந்து பால் எடுத்துக்கும். சில தாய் முயல் வந்து கரெக்டாக ஃபீட் பண்ணி கரெக்டாக வந்து குட்டிகளை பார்த்துக்கும். சில முயல் வந்து சரியாக ஃபீட் பண்ணாது. அப்படிங்கும்போதில் குட்டி முயலுக்கு வந்து பால் வந்து அதுக்கு வந்து பத்தாமல் இருக்கும். அப்போ அம்மா சாப்பிடும் போதில் பார்த்து ஒரு 2 அல்லது 3 வாரத்துக்கு அப்புறம் தானாகவே அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிரும். ஒருவேளை தாய் முயல் வந்து குட்டி முயலுக்கு சரியாக ஃபீட் பண்ணலை அப்படின்னா நம்ம தான் வந்து அதை வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி ஃபீட் பண்ண வைக்கணும். இந்த மாதிரி தலையும் பின்னங்காலையும் பிடிச்சிக்கிடணும். பிடிச்சிக்கிட்டா குட்டி முயல் பால் குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஏன் இப்படி பண்ணணும்னா, சில நேரம் குட்டி முயல் வந்து சிலது ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், பால் குடிச்சிக்கும். சில இது வந்து பால் குடிக்கவே குடிக்காது, குடிக்க முடியாமல் இருக்கும். அல்லது வந்து தாய் முயல் வந்து எல்லாத்துக்குமே ஒழுங்காக பால் கொடுக்காம இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம குட்டியை கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணும் இல்லையா? அதனால இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் அதை ஃபீட் பண்ண வைக்கணும். இப்போ என்கிட்ட இருக்கிற முயலுமே பார்த்திங்கன்னா சில நாள் பால் கொடுக்கும், சில நாள் பாலே கொடுக்காது. நமக்கு தான் கொஞ்சம் பார்க்கணும். பார்த்து பார்த்து அதுக்கு வந்து அது பால் குடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு. நார்மலாக முயல் வந்து ஒரு நாளைக்கு 2 நேரம் தான் பால் கொடுக்கும். நாய்க்குட்டி பூனைக்குட்டி மாதிரி வந்து கண்டினியூஸாக ஃபீடிங்கில் வந்து இருக்காது. மற்ற நேரம்லாம் உதச்சிட்டு போயிடும். அது எப்போ கொடுக்கணுமோ அந்த நேரம் மட்டும்தான் கொடுத்துட்டு போயிடும். அந்த டைமில் குட்டி முயல் வந்து ஆக்டிவாக குடிச்சிருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா வந்து நம்ம தான் பார்த்து அதை திரும்ப நம்ம வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கணும். முதல் 1லேருந்து 10 நாளைக்குள்ளே நம்மளுக்கு வந்து பார்த்தாலே தெரிஞ்சிரும் குட்டி முயல் பால் குடிச்சிருக்கா இல்லையான்னு. ஏன்னா அதுக்கு முடியெல்லாம் இருக்காது, ரொம்ப அந்த ஸ்கின்னு ரொம்ப லைட்டாக தெரியும், அதோட போன் கூட வெளியே தெரியும். அதனால் நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிரும். அது எப்படின்னா, இந்த இப்படி இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா பாருங்கள், வயிற்றுல வந்து ஒன்றுமே இல்லாமல் அப்படி ஃப்ளாட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருந்துச்சுன்னா அது பால் வந்து அது வயிற்றுல பாலே இல்லை, அது குடிக்கவே இல்லை அப்படின்னு அர்த்தம். பால் குடிக்காமல் இருந்தால் குட்டி முயல் வந்து செத்தும் போயிடும்.
இந்த முயல் குட்டி பாருங்களேன், இது அது வயிற்றுல பார்த்தாலே அது வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த இது பால் வந்து வெளியே தெரியுது பாருங்களேன். ஒரு மாதிரி பிங்க் அண்ட் ஒயிட்டிஷ் கலரில் அது வந்து நல்லா வயிறு புஷ்ஷுன்னு நல்லாவே தெரியும், பார்த்தாலே தெரியும். பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? அப்படின்னா அது வந்து நல்லா ஃபுல்லாக குடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு 3 வாரம் கழித்து அவங்களே வந்து அவங்க அம்மா சாப்பிட்றத நம்ம சாப்பாடு வைப்போம்ல, இலைகள்லாம் வைப்போம்ல, அதுக்கப்புறம் அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மோந்து பார்த்து அவங்களே சாப்பிட பழகிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பார்த்து பார்த்து அதுக்கு சாப்பாடு வந்து ஃபீட் பண்ண வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முயல் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அதுக்கு தனியாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வீடியோஸ் போடணுன்னாலும் போடுறேன். அவ்வளோதான் friends, thank you so much. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி வீடியோஸ் போடுவேன். Thank you.